Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள். இதனுடைய சிறப்பை நம்ம ராசி பலன் பார்த்துட்டு பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கும் சந்திரன் வந்து கன்னியா ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்குமே ஒரு அமாவாசை திதியினுடைய அமைப்பில் கிரகநிலைகள் வந்து அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த நவராத்திரி ரெண்டாம் நாளில் ஆஹ் அதுவும் ஒரு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு ராகு காலத்துல ஒரு துர்கைக்கு வந்து நீங்க ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு அர்ச்சனையோ இல்லை நீங்க போய் சுவாமியை ப பார்த்துட்டு வர்றதோ குங்கும அர்ச்சனை பண்றதோ ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்தமத்துல ஏழாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இது வந்து ஒரு சுமங்கலி யோகத்தை அதிகரிக்கும் பெண்களுக்கு மற்றும் ஒரு திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மன சஞ்சலத்தை வந்து தீர்க்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இருந்தாலும் இன்றைய நாளில் ஒரு அம்மன் ஆலய தரிசனங்கள் வந்து இந்த கிரக நிலைகளுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், ஆறாம் இடத்தில் செவ்வாய். இன்னைக்கு வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மனதிற்கு நல்ல ஒரு ஆரவாரம் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். மனதிற்கும் ரொம்ப ஒரு நிம்மதியான ஒரு நாளாகவும் அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல ஒரு நன்மையை தருவதனால தன லாபங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு இந்த செவ்வாய்க்கிழமை நவராத்திரி இரண்டாம் நாளில் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான ஒரு நாளாகவும் இருக்கும். ராசிநாதன் புத பகவான் சந்திரனுடன் இருப்பது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் வெற்றியை பெறலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் புதனுடன் இருப்பதனால் இந்த ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். குறிப்பிட்ட இன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஒரு புதிதாக நட்புகள் உருவாகுவதோ அல்லது ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கை சிறக்கவோ வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு ரொம்பவுமே ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் இருக்கும். வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்று முதலீடுகள் செய்வதாக இருந்தால் தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட காலமாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். நண்பர்களின் அறிமுகங்கள், நண்பர்களினுடைய நட்பு வகைகளில் இன்று உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். கூட்டு தொழில் முயற்சியில் நீங்கள் இன்று ஈடுபடலாம். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய மன குழப்பங்களும் மற்றும் உங்கள் நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இன்று பேசி தீர்க்கப்படும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வரலாம். சொத்து விவகாரங்கள், பண விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று அதை தவிர்ப்பது நல்லது. புதிய கடன் முயற்சியையும் தவிர்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் உங்களினுடைய ராசிநாதன் ஆறு குடையவனும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் சொத்து விஷயங்களோ மற்றும் பண விஷயங்களையோ பேசாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று மனதிற்கு நல்ல ஒரு தெளிவான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் புதிய மனிதர்களை சந்திப்பது, புதிய வேலையில் சேருவது, வேலைக்கான விண்ணப்பங்கள் செய்வது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் ஆராய்ச்சி செய்யலாம். இன்று நீங்கள் யாரை சந்திக்க வேண்டுமோ அவர்களினுடைய சந்திப்பு வெற்றியை தரும். கடன் அடைப்பது மற்றும் கடன் கொடுப்பது இது இரண்டுமே இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். கொடுக்க வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றி செய்திகளும் மற்றும் பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. பல காலமாகவே உங்கள் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குடும்ப குழப்பங்களும் இன்று தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் உங்கள் உயர் அதிகாரிகளால் இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இது அனைத்தும் தீர வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். கொடுக்க வேண்டிய பண பாக்கிகள் மற்றும் நீங்கள் வசூல் செய்ய வேண்டிய பணம் இது அனைத்தும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டு.